அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒபிஎஸ்க்கு தூது அனுப்பிய எஸ்பி வேலுமணி. பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காததில் இருந்தே எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் எடப்பாடிக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் யாரோடு கூட்டணி அமைப்பது என்பது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற போது சி வி.சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் கூட்டணியில் தொடரக்கூடாது, அவர்கள் தொடர்ந்து நமது கட்சியினுடைய முன்னாள் தலைவர்களை தரம் தாழ்ந்து விமர்சித்து வருகிறார்கள், மேலும் சிறுபான்மையினர்களினுடைய வாக்குகளை நம்மால் பெற முடியவில்லை, எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் கூட்டணி அமைக்க தேவையில்லை, அம்மா அவர்கள் இந்த வழியை பின்பற்றியே ஆட்சி அதிகாரத்தில் இரண்டு முறை இருந்தார், எனவே நாமும் பாரதிய ஜனதா கட்சியை விட்டு விலகிவிடுவோம் என்று கூறியதாகவும், இதே கூட்டத்தில் பங்கேற்ற எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு நமக்கு தேவை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடுதான் நாம் எஞ்சிய காலத்தை பூர்த்தி செய்தோம், நமது ஆட்சியும் நிலை பெற்று இருந்தது, இல்லையேல் எப்பொழுதே நமது ஆட்சியை கவிழ்த்திருப்பார்கள். மேலும் கொங்கு பகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று தனித்து செல்வாக்கு உள்ளது, பத்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி கொங்கு பகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளது. கொங்கு பகுதியில் சிறுபான்மையினர்கள் குறைவாகத்தான் உள்ளார்கள். எனவே கொங்கு பகுதியில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு தேவை. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி நமக்கு அவசியம். ஏனெனில் நம் மீது வழக்குகள் உள்ளது. மத்திய அரசின் ஆதரவு இருந்தால் அவை நமக்கு அனுகூலமாக இருக்கும் என்று கூறியதாகவும், எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு தேவையில்லை என்று கூட்டணியை முறித்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது நடந்த பின்பும் கூட எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை தனியாக சந்தித்து நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் தொடர்வோம் என்று கேட்டுக்கொண்டதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகார எல்லையை நீங்கள் மீறுகிறீர்கள், உங்களுக்கென்று ஒரு எல்லை உள்ளது, அதற்குள் நீங்கள் இருந்து கொள்வது அனைவருக்கும் நல்லது என்று கடுமையாக எச்சரித்ததாகவும், இதன் பின்பு எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் இது பற்றி பேசாமல் வெளியேறியதாகவும் கூறப்படுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைக்காமல் சென்றதால் மிக பல கட்சிகளை பாரதிய ஜனதா கட்சி தனது கூட்டணிக்குள் இழுத்து கொண்டது. அதிமுக மூன்று கட்சிகளோடு கூட்டணி அமைத்து மிகப்பெரிய தோல்வியையும் சந்தித்தது. இதன் பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தலைமை கேள்விக்குறியானது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தவறான அணுகுமுறையால் தான் இது போன்ற மிகப்பெரிய தோல்வியை அதிமுக சந்தித்தது என அனைவரும் பேசத் தொடங்கினார்கள்.
தேர்தல் முடிந்த சில நாட்களிலேயே எஸ்பி வேலுமணி அவர்கள் வைத்தியலிங்கத்தை சந்தித்து பேசினார் என்று செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. அதுவும் எஸ்பி வேலுமணி அவர்கள் டெல்டாவிற்கே சென்று வைத்தியலிங்கத்தை சந்தித்து பேசிவிட்டு வந்தார் என்ற செய்தி அப்பொழுது பரவியது. இது பற்றி எஸ்பி வேலுமணியிடம் கேட்டபோது, சந்தித்தது உண்மைதான், அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பை பற்றி பேசினோம் என்று கூறியிருந்தார். அப்பொழுதே அதி அதிமுகவானது டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் பலவீனமாக உள்ளது என்பதை உணர்ந்துதான் எஸ்பி வேலுமணி அவர்கள் வைத்தியலிங்கத்தை சந்தித்து மீண்டும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பது பற்றி பேசியதாக கூறப்படுகிறது. இதன் பின்பும் இரண்டாவது முறையாக வைத்தியலிங்கத்தை ஒபிஎஸ் அவர்கள் கடந்த ஜூன் மாதம் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. அந்த சந்திப்பு நிகழ்விலும் அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசியதாகவே கூறப்படுகிறது. இவ்வாறு எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக காய் நகர்த்தி வருவதாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கருதுவதாக கூறப்படுகிறது. சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற மூவரையும் அதிமுகவில் நான் இணைக்கவே மாட்டேன் என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தொடர்ந்து கூறி வரும்பொழுது இவர் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளரான வைத்தியலிங்கத்தை சென்று சந்தித்து வந்ததை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. மேலும் பதினெட்டாவது மக்களவை தோல் தோல்வி குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வேலுமணி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு கூட்டணி அமைத்திருந்தால் நாங்கள் பத்திலிருந்து பதினைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்திருப்போம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி முறிவுக்கு காரணம் அண்ணாமலையே என்று கூறியிருந்தார். எதையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் விரும்பவில்லை. தான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டாம் என்று கூறுகிறேன். எனக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போம் என்று கூறுகிறார். அப்பொழுது தலைமை சரியான முடிவெடுக்கவில்லை என்று என்னை நேரடியாக குற்றம் சாட்டுகிறாரா என்று தனது நெருங்கிய ஆதரவாளர்களிடம் புலம்பியதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்தித்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுக வலிமை பெறும் என்று கூறியிருந்தார்கள். ஆரம்பத்தில் சற்று இறங்கி வந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தற்பொழுது அதிமுகவில் ஒருங்கிணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் என்ற மூவரையும் அதிமுகவில் இணைக்கவே மாட்டேன் என்று தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறார். ஒரு கட்டத்தில் ஓபிஎஸ்ஐ மட்டும் சேர்த்துக்கொள்ள எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சம்மதித்ததாகவும், அந்த நேரத்தில் K P ஜெயக்குமார், R P Udhayakumar, Dindigul Srinivasan போன்றோர்கள் ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வந்தால் தேவையில்லாத விளைவுகளை சந்திக்க நேரிடும், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும், எனவே ஒபிஎஸ் இல்லாமலே நாம் தென் தமிழகத்தில் வெற்றி பெற முடியும் என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு இந்த நான்கு முன்னாள் அமைச்சர்களும் ஆலோசனை கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் பின்புதான் ஓபிஎஸ்ஸும் தேவையில்லை என்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்துவிட்டதாகவும், தற்பொழுது ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களினுடைய பட்டியலை எடப்பாடி பழனிச்சாமி தயாரித்து வருவதாகவும் மிக விரைவில் இந்த மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் நீக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
Asia.
இதுவரையிலும் முப்பது மாவட்ட செயலாளர்கள் ஒபிஎஸ் மற்றும் சசிகலாவுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார்கள் என்றும் இவர்கள் அனைவரும் ஒபிஎஸ் மற்றும் சசிகலாவோடு பேசி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவர்களில் பெரும்பான்மையானோர் தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளைச் சார்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரையும் அதிமுகவிலிருந்து நீக்கிவிட்டு தனக்கு வேண்டிய தனது ஆதரவாளர்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் பதவியை கொடுக்க எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்விற்கு சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. முப்பது மாவட்ட செயலாளர்களை, முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களை, கட்சியின் மூத்த நிர்வாகிகளை ஒரே அடியாக கட்சியிலிருந்து நீக்கினால் அது கட்சியில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தும். இதனால் பலர் அப்படியே ஒபிஎஸ் சசிகலாவுக்கு பின்னால் அணிவகுப்பார்கள். இப்பொழுது இருப்பதை விட மீண்டும் அதிமுக பலவீனப்படும். இது கட்சிக்கு நல்லதல்ல. இந்த நேரத்தில் நீங்கள் யாரையும் அதிமுகவிலிருந்து நீக்கக்கூடாது, அதற்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம் என்று இந்த மூவரும் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசி வருவதாக கூறப்படுகிறது.
Asia.
இதனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளாராம். எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் உண்மையாக அதிமுகவிற்காக உழைக்கின்றார்களா அல்லது இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காகவே உழைத்து கொண்டு நம்மிடம் அதிமுகவிற்கு உழைப்பது போன்று நடிக்கின்றார்களா என்ற ஐயம் ஏற்பட்டு விட்டதாகவும், பாரதிய ஜனதா கட்சிதான் ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. அவர்கள் கூறுவது போன்று எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்களும் இதே வேலையை நம்மிடமும் காட்டி வருகிறார்கள் என்ற எண்ணம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு வந்துவிட்டதாகவும், அதே சமயத்தில் எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்களின் மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் திணறி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.